ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹா. நாம் பார்த்து கொண்டிருப்பது 108 திவ்ய தேச ஸ்தலங்களில் இதுவும் ஒன்று ஸ்தலம். ஆதிபிரான் கோவில், ஆதிபிரான் பெருமாள் சன்னதி, 108 திவ்ய தேச ஸ்தல பெருமாள். இந்த தலத்திலே புளிய மரமானது ஸ்தல விருட்சமாக வருகிறது. எதற்காக என்றால் நம்மாழ்வார் அவதார ஸ்தலம். நம்மாழ்வார் ஓரான் விளையாச்சாரியர். ஆதலால் இந்த நம்மாழ்வாரானது 5000 வருடங்களுக்கு முன்பு பழமையான கோவில். 5000 வருடங்களுக்கு முன்பு அவதரித்த இந்த புளிய மரம். நம்மாழ்வார் கலியுகம் தோன்றி 43 நாட்களில் அவதரித்தவர். ஆதலால் இந்த காய் காக்கும் பூக்கும், ஆனால் பழுக்காது, கருகி கீழே விழுந்துவிடும். நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கிறது கருகுனது தான், பொருள் எதுவும் பயன்படுத்த முடியாது. இந்த கோவிலினுடைய சிறப்பு ஆழ்வார் திருநகரி. முன் ஜென்மத்தில் புண்ணியம் செய்திருந்தால் மட்டுமே இந்த கோவிலுக்கு செல்ல முடியும். இந்த கோவில் எங்கு உள்ளது என்றால் திருநெல்வேலி டு திருச்செந்தூர் செல்லும் வாழையில் உள்ளது ஆழ்வார் திருநகரி. இந்த சுவாமியுடைய பெயரே ஆழ்வார் திருநகரி அப்படின்னு ஊருக்கு பேரே வச்சுருக்காங்க. இவர் நம்மாழ்வார், அதனால் ஆழ்வார் திருநகரின்னு ஊர் பேரே தான் சுவாமி பேர், சாமி பேர் தான் ஊர் பேர். அதனால் பக்தர்கள் அனைவரும் திருச்செந்தூர் பக்கம் போனீங்களா கண்டிப்பாக இவரை பார்த்துட்டு வாங்க. திருச்செந்தூர்லேருந்து 30 கிலோமீட்டர் தான் இருக்கும் திருநெல்வேலி வர வழியில். ஆழ்வார் திருநகரி ஊர் பேர். ஆதிபிரான் கோவில். புண்ணியம் செய்திருந்தால் மட்டும் ஸ்தலத்தை காண முடியும்.
5125 ஆண்டுகள். பூக்கும் காய்க்கும் பழுக்காது, இலை வந்து உறங்காது. சாதாரண பச்சை உள்ள மரங்கள்லாம் இலை மூடிரும், எப்பவுமே மலர்ந்தாப்புலே இருக்கும். காய் வந்து நீர்ச்சத்து உறிஞ்சி கருகி கீழே விழுந்துரும், பொருளதும் பயன்படுத்த முடியாது. உறங்கா புளிட்டு சொல்றது. 1 2 3 மண்டலத்து 4 இங்கே 1 5 தலை நாகர் மாதிரி 5 வருஷமாக காட்சி கொடுக்குது. நடுவில் தாமிரபரணி நதி ஓடுது. நதியுடைய வடபக்கத்தில் சிறுவைகுண்டம், நத்தம், திருப்புளியங்குடி, ரெட்ட திருப்பதி, பெருங்குளம், தென்திருப்பறை, திருக்குளூர், ஆழ்வார் திருநகரி தான் 9வது திவிதேசம். திருநெல்வேலிலேருந்து நார்வேல் ரோட்டில் நாங்குநேரி, திருக்கரங்குடிட்டு 2 திவிதேசம். மலையாளத்தில் 13 திவிதேசம், கேரளாவில் 13 திவிதேசத்தில் ஒரு திவிதேசம்தான் திருவன்பரிசாரம், திருப்பதி சாரம்ட்டு ஒரு திவிதேசம். அதில் காரிமாறன் உடையநங்கைட்டு ஒரு ஆதி ராஜா ராணி. இந்த ராஜா ராணிக்கு ஒரு குழந்தை பிறக்குது. குழந்தை பிறந்த உடனே ஜடமாக இருக்குது, பேசலாம், அழல, தாயிட்ட பால் குடிக்கல, சடங்கிற ஒரு கொடிய வாயுவை மீறி இயற்கைக்கு மாறா பிறக்குது. உடனே பக்கத்தில் இருக்க திவிதேசம் திருக்கரங்குடி நம்பிகள்கிட்ட போய் இந்த குழந்தையை கொண்டு பிரார்த்தனை பண்ணுறாங்க. பெருமாள் இது என்ன சோதனைட்டு, நீங்கள் கவலைப்படாதீங்க, திருக்குறுகூற்றூர் திவிதேசருக்கு இந்த பெருமாள்கிட்ட போய் நீங்கள் பிரார்த்தனை பண்ணுங்கோங்கிறாங்க. நீங்கள் நிற்கக்கூடிய இடத்து பேர் தான், ஸ்தலத்து பேர் தான், திவிதேசத்து பேர் தான், இந்த ஊர் பேர் தான் திருக்குறுகூற்று பெயர். இந்த திவிதேசம் காடும் நதியுமா இருந்து பறவைகள் நிறைந்த இடம் தான் குருகூற்று பெயர். மூலவர் ஆதிநாதன் நின்ன திருக்கோலம், ஆதி நாச்சியார் குருகூர் நாச்சாட்டு 2 தாயார் நின்ன திருக்கோலம், 2 ரிஷி உட்கார்ந்த நிலையில தவம் இருக்காங்க. பிருகுரிசி மார்க்கண்ட ரிஷிட்டு உற்சவர் பொழிந்த நின்ன பிரான், ஸ்ரீதேவி பூமாதேவி நீலாதேவி ஆதி நாச்சியார் குருகூர் நாச்சாட்டு 5 தாயார் நீலாவதியாக காட்சி கொடுக்கிறார். இந்த பெருமாள்கிட்ட வந்து இந்த ராஜா ராணியும் வாய் பேசாத, கண் திறக்காத, உடல் அசையாத 13 நாள் குழந்தையை கொண்டு இந்த பெருமாள் திருவடியில சமர்ப்பித்து கண்ணீர் மல்க பிரார்த்தனை பண்றாங்க. குழந்தைய பிரார்த்தனை பண்ணிட்டு இருக்கும்போது குழந்தைகிட்ட ஒரு அதிர்ச்சி ஏற்பட்டு அசைவு ஏற்பட்டு 13 நாள் குழந்தை விறுவிறுன்னு தவழ்ந்து இந்த புளிய மரம் பொந்துக்குள்ளே போயிருது. இதுதான் மூல விருஷம். இங்கேருந்து பக்கத்தில் 4 கிலோமீட்டரில் நவ திருப்பதியில் ஒரு திவிதேசம், திருக்குளூர்ட்டு திவிதேசம், வைத்தமானதி பெருமாள்ட்டு சன்னதி, மதுரகவி ஆழ்வார் அவதார ஸ்தலம். சுவாமி மதுரகவி ஆழ்வார் பெருமாளுக்கு நித்தியப்படி கைங்கரியம் பண்ணிட்டு இருக்கார். ஒரு நாள் வடநாடு யாத்திரை போறார். கங்கையில் ஸ்நானம் பண்ணி அவர் நித்திய அனுசந்தானம் பண்ணிட்டு இருக்கார். அவருக்கு திடீர்னு ஒரு ஜோதி ஒன்று தென்படுது. அந்த ஜோதி தெக்க நோக்கி 2000 மைல்கள் ஒரே காடும் நதியுமா இருக்கு. இந்த விருட்சத்துக்கிட்ட வந்து மறையுது. கூடவே இந்த பெரியவர் வரார். வந்தவருக்கோ வயசு 80. வந்த மதுரகவி ஆழ்வார் சொல்றார், இந்த குழந்தைகிட்ட ஒரு ஒளி தெரியுது, இந்த குழந்தையை நான் குருவாய் ஏற்றுக்கிறேன், இந்த குழந்தையை நான் பேச வைக்கிறேங்கிறார். வந்தவர் சிறு கள்ளத்துக்கு இந்த பொந்தில் வைக்கிறார். குழந்தைகிட்ட ஒரு அசைவு இருக்காட்டு உடனே ஒரு கேள்வி எழுப்புறார். செத்ததின் வயதில் சிறியது பிறந்தால் எத்தை தின்னு எங்கே கிடக்கும்ட்டு ஒரு கேள்வி எழுப்புறார். அத்தை தின்னு அங்கே கிடக்கும்ட்டு ஆன்மா வேறு உடல் வேறுங்கிறார். வந்தவற்றை மானசீகமாக காட்சி கொடுக்கிறார். சுவாமி, அடியருக்கு மட்டும் காட்சி கொடுத்தா போதாது, பெருமாளை தேடி இந்த அடியார்களே உங்களுடைய விக்கிரம் வேணுமேங்கிறார். பக்கத்துல பொருண நதி ஓடுது, அந்த நதி நீர் எடுத்து காய்ச்சுங்கிறார். வேத விற்பனர்களை வச்சு நதி நீரை காய்ச்சும் போச்சுல கைகூப்பே நிலையில அஞ்சலி எஸ்எம்மா விக்கிரம் காட்சி கொடுக்குது. சுவாமி, அஞ்சலி எஸ்எம்மா காட்சி கொடுத்தால் நாங்கள் எப்படி உங்களை சேவிக்கிறதுங்கிறார். இவர் தான் சுவாமி பௌஷித் ஆச்சாரியன். 3000 ஆண்டுகளுக்கு பின் அவதாராக போறார். எதிர்காலத்தில் வரக்கூடியவர் ராமானுஜருங்கிறார். ரெண்டாவது நதி நீர் எடுத்து காய்ச்சும் போச்சில தான் ஒரு கையை நாபிக்கமலை வச்சுட்டு ஞானமுத்திரையோட காட்சி கொடுக்கிறார். குழந்தையா உள்ள போனவர் தான். புளிய மரத்துக்கு கீழே மண்டபத்துக்கு கீழே சன்னதி. மூலவர் நம்மாழ்வார் காரிமாறம் கொண்ட சாத்திருக்கார். பத்மாசனத்துல பீடம், ஒரு கையை நாபிக்கமலை சின்னு ஒரு கையில திருவாய்மொழி உபதேசம் பண்றார். உற்சவர் நம்மாழ்வார் சிற்பி கைப்படாத விக்கிரகம், தாமிரபரணி நதியிலிருந்து காட்சி எடுக்கப்பட்ட விக்கிரகம். சுவாமி நம்மாழ்வார் குழந்தையினால 108 எம்பெருமான திருமேன எழுந்தக்கரா ஒரு ஐதீகம். சுவாமி நம்மாழ்வாரை சேவிச்சாலே 108 எம்பெருமான சேவிக்க பலன் உண்டு. 12 ஆழ்வாரும் ஒவ்வொரு திவிதேசமா காடு மலை தாண்டி பெருமாளை பாடி சேவிக்கிறாங்க. இவர்கிட்ட என்ன சிறப்பம்சம்னா, இருந்த இடத்துல 108 எம்பெருமானும் புளிய மரத்தடியில காட்சி கொடுத்து புளியினில் அமர்ந்து புளியலில் அமர்ந்து என்னை பாடு உன்னை பாடு என் திவிதேசத்து பெயரை சொல்லட்டு தவம் கடந்து சுவாமி நம்மாழ்வார் திருவாயினால பாட்டை வாங்கிட்டு போயிருக்காங்க. நேரில் போனது கிடையாது. இந்த 108 எம்பெருமானும் காட்சி கொடுத்த புண்ணிய பூமி, புண்ணிய நதி தாம்பிரபரணி, பெருமாளோட விமானம் கோவிந்த விமானம், நம்மளோட விமானம் பராங்குச விமானம். நம்மாழ்வார் இல்லைன்னா 108 திவிதேசம் கிடையாது. நம்மாழ்வார் இல்லைன்னா 4000 திவ்ய பிரபந்தம் கிடையாது. நம்மாழ்வார் இல்லைன்னா வேதம் தமிழ் செய்த மாறன்ட்டு பேசக்கூடிய தமிழே கிடையாது. காட்டுமன்னார் கோயில்ட்டு சிதம்பரம் பக்கத்தில் நாதமுனிகள் பெருமாள் சேர்க்க போகிறாங்க. ஒரு 10 பாட்டு பாடுறாங்க. ஒரு காலகட்டத்தில் திவ்ய பிரபந்தெல்லாம் மறைந்து விட்டன. ஏன்னா சுவாமிகளே 10 பாடல் தானாங்கிறார். ஆறாமுதே குருகூர் சடகோபன் சொன்ன வார்த்தை சுவாமிகளே 10 பாட்டை தவிர எங்களுக்கு தெரியாது, நீர் வேணா திருக்குருகூர் போய் கலங்குறார். இந்த நாதமுனிகளும் இந்த புளிய மரத்தடியில் வந்து இந்த ஊரில் என்ன விசேஷங்கிறார். மதுரகவி ஆழ்வார்ட்டு ஒரு ஜோதி தெரிஞ்ச விக்கிரம் கிடைச்சி சுவாமிகளே 16 ஆண்டுகள் பேசாத நம்மாழ்வார் மதுரகவி ஆழ்வார்கிட்ட பேசுகிறார். மதுரகவி ஆழ்வாரோ நம்மாழ்வார்கிட்ட 4 வேதத்தையும் தமிழாக்கி வாங்கிண்டு நம்மாழ்வார் மேலே ஒரு 10 பாசுரம் பாடியிருக்கார். கண்ணினும் சிறுத்தாமினால்ட்டு இந்த 10 பாசுரத்தை 12,000 தரம் ஊர் போட்டால் சுவாமி நம்மாழ்வார் காட்சி கொடுப்பார்ட்டு இங்கே பெரியவங்க சொல்லியிருக்காங்க சுவாமிகளேங்கிறார். வந்த நாதமுனிகளோ அஷ்டாங்க யோகத்தில் கண்ணினும் தாமினால்ங்கிற அந்த 10 பாசுரத்தை 12,000 தரம் ஊர் போடுறார். சுவாமி நம்மாழ்வார் காட்சி கொடுக்கிறார். என்ன வேண்டும் சுவாமிகளேங்கிறார். எனக்கு 10 பாடல் தான் கிடச்சுங்கிறார். நாதமுனிகள் தேடி வந்ததும் 1000 பாட்டு கொடுக்க போகிற நம்மாழ்வாரும் 4000 பாட்டு சாதிக்க போகிறார். நம்மாழ்வார் பாடின பாட்டு திருவாய்மொழி 1190 பாடல்கள், மீதி ஆழ்வார்கள் பாடின பாட்டையும் சேர்த்து 4000 திவ்ய பிரபந்தத்தையும் சுவாமி நம்மாழ்வார் நாதமுனிகள்கிட்ட சாய்க்கிறார். அவர் ஏட்டோடியில் எழுதுகிறார். கோயில் கட்டடத்துக்குள்ள ஆச்சாரியனுக்கிட்டு சென்னைனா நாதமுனிகள் முக்கில் எழுதியிருக்கார். நாதமுனிகளுடைய வம்சம்தான் அரையர்ட்டு. ஆழ்வார் நெறி ஸ்ரீவில்லிபுத்தூர் ஸ்ரீரங்கம் அபிமான ஸ்தலம் திருநாராயணபுரம் மேல்கோட்டைட்டு சொல்றது. இந்த திவிதேசங்கள்ல வம்சாவளியாக வந்துட்டு இருக்காங்க. இந்த மண்டபத்து பேர் மணிமண்டபம்ட்டு சொல்றது. இல்லை என்ன சிறப்பம்சம்னா வாசல்ல துவாரபாலகர் கருடாழ்வார் ஆஞ்சநேயர், கீழே வந்து 36 திவிதேச எம்பெருமானும் நம்மாழ்வார் திருவாயினால பாட்டை வாங்கிண்டு கீழே சிலா ரூபத்தில் எழுதியிருக்காங்க. ஸ்ரீரங்கம், திருப்பதி, காஞ்சிபுரம், திருக்கோவிலூர், நவதிருப்பதி எம்பெருமான், மலையாள திவிதேச எம்பெருமான், சோழ நாட்டு திவிதேச எம்பெருமான், ஸ்ரீவில்லிபுத்தூர் ரங்கமன்னார் ஆண்டாள கோபில நரசிம்மர், அயோத்தி சீதா ராமர் லட்சுமணன் பிருந்தாவன் கிருஷ்ணர், மணவாள மாமுனி உபன்யாச மன்ன மண்டபம், மணவாள மாமுனி காலட்ச மன்ன மண்டபம். நம்மாழ்வார்க்கு 32 திவ்ய நாமங்கள். காரிமாறன், சடகோபன், வகுளாபரணன், ஞானதேசிகன், பரபிரம்ம யோகி, பிரபணகுடசர், குழந்தை முனி, முனிவேந்து, ஞான தமிழுக்கு அரசு, ஞான தமிழ் கடல், ஞானப்பிரான், குருகைபிரான், தொண்டர் பிரான், நாவீரர், மெஞ்ஞான கவி, பொருணைத்துறைவன், குமரித்துறைவன், உதயபாஸ்கரர், பிரபணகூடசர், வகுளாபரணன், திருநாவீர் உடையான், தெய்வ ஞான கவி, தெய்வ ஞான செம்மல், குழந்தை முன்னிட்டு 32 திவ்ய நாமங்கள். கம்ப ராமாயணம் ஸ்ரீரங்கத்தில் அரங்கேற்றமாது. ரெங்கநாதர் சொல்றார், நம் சடகோபனை பாடி நீருவாங்கிறார். கம்பர் வந்து இங்கே 108 பாட்டு சடகோபுரம் அந்தாதி பாடினக்கப்புறம் தான் கம்ப ராமாயணமே ஸ்ரீரங்கத்தில் அரங்கேற்றமாது.
இந்த திவிதேசம் முப்புரிய ஒட்டிய திவிதேசம். ராமானுஜர் மணவாள மாமுனி நம்மாழ்வார் அவதார ஸ்தலம். ராமானுஜர் பிறந்த ஊர் ஸ்ரீபெரும்புதூர். ராமானுஜர் ஜனன அமைப்புக்கு முன்னாலே தாமிரபரணி நதியிலேருந்து காட்சியெடுக்கப்பட்ட விக்கிரம் தான் பௌஷித் ஆச்சாரியன். இவாள்லாம் மாடவீதியில் எழுதியிருக்கா. அந்த இடத்து பேர் சதுர்வேதி மங்கலன்ட்டு சொல்கிறது. 106 திவ்யதேசத்திலே ராமானுஜருக்கு தனி கோயில். மிச்ச திவ்யதேசங்களில் பிரகாரத்திலே செயலி நிற்பார். மூலவருக்கு காவி வஸ்திரம், உற்சவர் பவிஷ்யத் ஆச்சாரியனுக்கு. அவர் ஜனன அமைப்புக்கு முன்னாலே தாமிரபரணி நதியிலேருந்து காட்சியெடுக்கப்பட்ட விக்கிரனால அவருக்கு வந்து வெள்ளை சாதி தான். எம்பெருமானார் ஜெய எழுதியிருக்கார். பக்கத்தில் உய்ய கொண்டார் கூரத்தாழ்வான் மணவாள மாமுனி புள்ளலோகாலியன் வேதாந்த தேசிகர் இவெல்லாம் மாடவீதியில் எழுதியிருக்கான். தாமிரபரணி நதியுடைய வடகரையில் நதிக்கரையில் ஒரு சிவன் கோவில் இருக்குது. ஏகாந்தலிங்க சுவாமிட்டு சித்தர்கள் வழிபட்ட ஸ்தலம். 2000 ஆண்டுகளுக்கு முன்னால் கரூர் சித்தட்டு ஆறுபடை வீட்டுட்டு திருச்செந்தூர் முருகன் கோயிலுக்கு நடந்து வரார். ஒரே காடும் நதியுமா இருக்குது. நதிக்கரையில் தங்கிடுறாரு. அவர் ஒரு நாய் வளர்க்குறார். அந்த நாய் டெய்லி தாமிரபரணி நதியை கடந்து தென்பக்கமாக வந்து இங்கே உள்ள ஸ்ரீவைஷ்ணாளுடைய பிராமணாளுடைய எச்சலையை தின்னு வைத்தரப்பி போயின்னு இருக்கு. ஒரு நாள் நதியில் வெள்ளம் வருது. மதிய உச்சி வெயில நாயை காணலேட்டு அக்கறையிலேருந்து சித்திரை எதிர்பார்த்துட்டு இருக்கார். நாய் நடு ஆற்றுல வெள்ளத்தில் தத்தளிச்சுட்டு இருக்கும்போது நீரில் மூழ்கி கபாலம் வெட்டிச்சு மோட்சம் கிடைக்குது. கரூர் சித்தர் ஒரு ஞானி. அவர் இருந்த இடத்துல இந்த ஆதிநாத பெருமாளை பிரபோங்கிறார். நம்மாழ்வார ஞான தமிழ் கடலேங்கிறார். பிரபோ ஞான தமிழ் கடலே திருக்குருகூரில் எச்சலை தின்ன நாய்க்கு மோட்சம் கொடுத்தாயே தன்னை பேய்ங்கிறார். இந்த பேய்க்கு மோட்சம் உண்டோங்கிறார். இவ்வளோ பெரிய புண்ணிய பூமி. இதுதான் மூல விருஷம். 13 நாள் குழந்தை 16 ஆண்டுகள் தவறந்து 36 ஆண்டுகள் வாழ்ந்த காலம். வைஷ்ணவ சம்பிரதாயத்தில் போன குழந்தை போன குழந்தை தான். இவருக்கு மட்டும்தான் ஒரு விதி விலக்கு. இருக்கிறார், இருந்து கொண்டிருக்கிறார், உயிரோடு வாழ்ந்து கொண்டிருக்கிறார். இல்லை நம்ம ஜென்மாந்திர புண்ணியம் தான் அந்த கட்டடத்திலேயோ ஸ்தலத்திலேயோ நிற்கக்கூடிய பிராப்தம் உண்டு. 108 எம்பெருமானும் காட்சி கொடுத்த புண்ணிய பூமி, வேதம் விளைந்த மண் திருப்புளி ஆழ்வார்ட்டு சொல்றது. சுவாமி ஆதிநாதர் ஆழ்வார் திருக்கோயில், ஆழ்வார் திருநகரி, தூத்துக்குடி மாவட்டம்.